சோறு எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு சுத்தமும் முக்கியம். சுத்தம் இல்லாத இடத்தில் சோற்றுக்கு வேலை இல்லை. கொட்டி தீர்த்த கனமழையால் கூவம் சுத்தமாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னைதான் குப்பை மேடாய் மாறிவிட்டது. 1,00,000 டன் குப்பைகளால் திரும்பிய திசையெல்லாம் துர்நாற்றம், தொற்று நோய்கள் பற்றி கொள்ளும் அபாயம். சென்னை மாநகராட்சி ஏற்கனவே குப்பைகளை முறையாக அகற்றாததால் டெங்கு காய்ச்சல் பரவி பலர் உயிரிழந்த நிலையில் தற்போது நிலவும் சுகாதார சீர்கேடு மேலும் பேராபத்தை உருவாக்கும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி அரசாங்கத்தை நம்பி பலனில்லை, பயனில்லை என்று வாய்மையும் தூய்மையும் ஒரு சேர கொண்ட தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் களத்தில் இறங்கி கடமையாற்ற துவங்கிவிட்டது.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவன் நீ.
ஆளும் கட்சி காணாமல் போனவர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதால் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சியான தேமுதிக பலனை எதிர்பாராமல் தன் கடமையை செய்ய முன்வந்துள்ளது. சென்னையில் உள்ள 200 வார்டுகளிலும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள், தன்னார்வ நிறுவனத்தினர், பொதுமக்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புடன் குப்பைகளை அகற்றும் பணி மிக தீவிரமாக நடைபெற்றது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சென்னை மேற்கு மாம்பலத்தில் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் குவிந்திருந்த குப்பைகளை அகற்றும் பணியில் நேரடியாக ஈடுபட்டார். இதையடுத்து விருகம்பாக்கத்தில் நடேச நகர் உள்ளிட்ட இடங்களிலும் கேப்டன் குப்பைகளை அகற்றினார். வில்லிவாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அவர் குப்பைகளை அகற்றினார். தென் சென்னை மாவட்ட செயலாளர் VN Rajan, மேற்கு சென்னை மாவட்ட செயலாளர் AM Kamaraj உள்ளிட்ட நிர்வாகிகளும் இந்த பணியில் ஈடுபட்டனர்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு. வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவன் நீ.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம். அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கேப்டன், தமிழக அரசால் நிவாரண உதவிகள் வழங்கப்படுவதில் தேமுதிக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். கணக்கெடுக்கும் பணியில் ஆளும் கட்சியினர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக புகார் தெரிவித்த கேப்டன், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சர் ஜெயலலிதா நேரில் சந்திக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
நல்லா பண்ண மக்களுக்கு நல்லது பண்ணுறது தான் நம்ம எல்லோரும் இருக்கோம். மாநில அரசு என்ன பண்ணுது? சும்மா இந்த மாதிரி ராணியா, இந்த மாதிரி யாரையுமே பார்க்காதான். இவ்வளோ தண்ணி வந்துச்சு, இவ்வளோ தண்ணி வந்து எதுக்காக? இந்த அம்மா போய் பார்த்தா தானே கேரளாலேயும் கர்நாடகத்துலேயும் கையை கட்டிக்கிட்டு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க, இவ்வளோ தண்ணி வந்துச்சு. பாலாறில் இது வரைக்கும் 30 வருஷமாக நான் மதுரையில் எத்தனையோ தடவை போயிருக்கேன். இது வரைக்கும் வராத தண்ணி பாலாறில் இவ்வளோ தூரம் தண்ணி வருது. தென்பெண்ணையாரா அதுலேயும் கூட தண்ணி வருது. விழுப்புரம் தாண்டி போனால் அதில் கூட தண்ணி வருது. இது வரைக்கும் நான் பார்த்தேன். தண்ணி வருதுன்னா என்ன அர்த்தம்? ஏன் அந்த தண்ணியை தேக்கி வைக்கலை? இந்த நிவாரணத்தில் வந்து அதிமுககாரங்க ஆறு விசாரி, இந்த வீடு போடாதீங்க, தேமுதிக வீடா கொடுக்காதீங்க, டிஎம்கே வீடா கொடுக்காதீங்க, இப்படி தான் அவங்களுக்கு வேண்டிய ஆளுங்க, அவங்க வேண்டிய ஆளுங்கன்னா போடுங்க சார். இந்த அம்மா சும்மா கேட்குறாங்க, கேட்டு கேட்டு இந்த அம்மா எதுக்குமே பதில் பேசாமல் இருக்கனால அதான் கோர்ட்டே சொல்லிச்சு. கோர்ட்டு என்ன சொல்லுது? மத்திய அரசு மாநில அரசு ஒற்றுமை இல்லை. இந்த அம்மா ராணிமாக இருந்தால் எப்படி யாருங்க ஒத்து வருவான்?
இங்கே வந்து விஜயகாந்த் சார் வந்து நிறைய குப்பையெல்லாம் அள்ளுறதுக்காக ஹெல்ப்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே பப்ளிக்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய குப்பை அள்ளுறாங்க. எங்கள் தெருலலாம் நிறைய குப்பை இருக்குது. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த ஒரு வாரமாக நாங்கள் சைதாப்பேட்டில் பெரும் அவதிக்குள்ளாகிறோம். எல்லா கட்சி தலைவருமே போஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் வருவாங்க. நிஜமாலுமே இங்கே பார்க்குறோம் ஒரு விஜயகாந்த் தலைவராக வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இந்த அளவுக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா கடுமையான வெயில், இவ்வளோ நெரிசலில் வந்து இவ்வளோ அழகாக குப்பையை வாடுறாங்க. எந்த ஒரு தலைவரும் செய்யாத ஒரு விஷயம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த தெரு மட்டும் இல்லைங்க, சென்னை சைதாப்பேட்டை முழுக்க முழுக்க இங்கே மேட்டுப்பாளையம், ஜெயராஜ் தேட்டர் முதல் கொண்டு எல்லா இடத்தையுமே வந்து பெரிய லெவலில் வந்து குப்பை இருக்குது. மேலும் இந்த கட்சிக்காரங்க தொடர்ச்சியாக வந்து இதை இன்றைக்கி வரைக்கும் தொடர்ச்சியாக பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நன்றி இருக்கும். தேமுதிகவுக்கு எங்கள் மக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்துக்கு.
இந்த கோவிந்தன் ரோடு, இந்த வெஸ்ட் மாம்பலம் இந்த சைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணி இருந்தது. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் வரல, ஆளுங்கட்சியும் சரி இந்த கட்சியும் சரி எதுவுமே வரல. இப்போ கேப்டன் வந்து ஒரு கட்சி தலைவரே வந்து இறங்கி இது மாதிரி ரோட்டில் பண்ணியிருக்காருன்ற போது அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். எங்கள் மாதிரி யூத்தோட ஓட்டு அவர் கண்டிப்பாக இருக்கும்.
சென்னை KK நகரில் உள்ள ராமசாமி சாலையில் தேங்கியிருந்த குப்பைகளை அகற்றும் பணியில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மகளிர் அணியினர் ஈடுபட்டனர்.
அப்போது கேப்டனும் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், சென்னை மாநகராட்சியில் உள்ள 200 வட்டங்களில் சுத்தம் செய்யும் பணியில் தேமுதிகவினர் ஈடுபட்டு வருவதாக கூறினார்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவனே.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
சென்னையில் ஏற்பட்ட பேரழிவிற்கு அதிமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்காததே காரணம் என்று குற்றம் சாட்டிய அவர், செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து உபரி நீர் திறப்பது குறித்து சரியான நேரத்தில் ஜெயலலிதா உத்தரவு அளிக்காததால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டதாகவும் புகார் தெரிவித்தார்.
நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் கடுமையான மழை வெள்ளத்தை நமது சென்னையும் தமிழகமும் சந்திச்சிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க மழை அப்படிங்கிறது வந்து பேரிடர் இழப்புன்றாங்க. நிச்சயமாக கிடையாது. ரெயின் வந்து நிச்சயமாக டிசாஸ்டர் கிடையவே கிடையாது. ரெயின் அப்படிங்கிறது வந்து ஒரு வளம். இன்றைக்கி அந்த தண்ணீர் இல்லாததுனால தான் நம்ம தமிழ்நாடு முழுக்க விவசாயம், தொழில், குடிக்க தண்ணீர் இல்லாமல் நம்ம மக்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டாங்கன்றது கடந்த காலத்திலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ கடவுளாக கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் இந்த மழை. இதை ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் சரியாக நிர்வகிக்க திறமை இல்லாததனுடைய விளைவு இது வந்து ஒரு பேரிடர் இழப்பாக இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியில் காண்பிக்கப்படுகிறது. உண்மையிலேயே இது வந்து பேரிழப்பு கிடையவே கிடையாது. மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த வரப்போகிற மான்சூனுக்கு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து சரியான முறையில் இதை நிர்வகிச்சிருந்தாங்கன்னா, சரியான முறையில் பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பேரிடர் இழப்புலேருந்து நிச்சயமாக சென்னையையும் கடலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்ற எல்லா மாவட்டங்களையுமே நிச்சயமாக காப்பாற்றப்பட முடிஞ்சிருக்கும். சென்னையில் எஸ்பெஷலி டன்னு டன்னாக மலை போல குப்பை கூளங்கள் எல்லா வார்டு பகுதிகளும் குமிஞ்சு கிடக்கு. அதன் வகையாக இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அனைத்து 200 வார்டுகளிலும் அனைத்து பகுதிகளிலும் தேமுதிகவினருடைய ஒத்துழைப்போடு அனைத்து பகுதிகளிலுமே மலை போல குவிந்திருக்கும் இந்த குப்பைகளை அகற்றும் பணியை இன்றைக்கி நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
உள்ளிட்ட நிர்வாகிகளும் இந்த பணியில் ஈடுபட்டனர்.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம். சந்தமுள்ள நல்ல தமிழ் எடுத்து அண்ணன் பெயருக்கு பாட்டு கட்டு, வாசமுள்ள வண்ண மலர் எடுத்து அண்ணன் கழுத்துக்கு மாலை கட்டு.
மனங்களை கவர்ந்திட ஜனங்களை அணைச்சிட மதுரையில் பிறந்தவன் நீ.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.